எம்பெருமான் எவ்வளவு சிறப்புக்குரியவன்! அவன் உலகுண்ட பெருவாயன் அல்லவா? ஒருபகல் உலகெல்லாம் உதிரத்துள் பொதிந்தவன். ஏழுலகங்களும் அவன் வயிற்றுக்குள்ளே இருக்கையிலே அவன் கோசலையினுடைய வயிற்றிலே வந்திருந்தான்னு சொன்னா இந்த கோசலையினுடைய பெருமைதான் என்ன? நான்கு பிள்ளைகள் மேல மாறாத பாசம் வைத்திருந்தாலும் தசரதன் முதல் பிள்ளையான ராமன் மேல தன்னுடைய உயிரையே வைத்திருந்தான். தாய்மார்கள் மூணு பேரும் நான்கு பிள்ளைகளையும் தொட்டிலிலே கிடத்தி தாளாட்டு பாடுறாங்க. மண்ணு புகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய், செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடைசூழ் கணமுறத்து என் கண்மணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாளேலோ, தாராளும் நீள்முடியன் தாசரதி தாளேலோன்னு தாளாட்டு பாடுறாங்க. ஆனாலும் நாலு பிள்ளைகளும் அழுது கொண்டே இருக்கிறாங்க. இவங்க பசிக்கு அழுகிறாங்கன்னு நினைச்சு பால் கொடுத்தா குடிக்கல. ஏதாவது எறும்பு கடிச்சிருக்கான்னு பார்த்தா அப்படி எந்த விதமான சிரமமும் இல்லை. எதற்காக அழுகிறாங்கன்னு தெரியலையேன்னு தாய்மார்களுக்கே தெரியாம விழி விதுங்கி நின்றபோது வசிஷ்டர் அங்க வந்தார். நான்கு பிள்ளைகளுக்கும் தனித்தனியாக தொட்டில் போட்டது தப்பு, லக்ஷ்மணனை எடுத்து ராமபிரானுடைய தொட்டிலிலே இடுங்கள், அதுபோல பரதனையும் சத்ருகணனையும் ஒரு தொட்டிலிலே இடுங்கள்னு சொன்னார். அவர் சொன்னபடி செய்தார்கள். குழந்தைகளினுடைய அழுகை நின்றது. இப்ப தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. கண்மணி ராமா கண்மணி ராமா கண்கள் நீயும் கலங்கிடலாமா, எந்த கண்ணும் கண்ணீர் வடித்தால் உந்தன் கைதான் துடைக்கிறது, உந்தன் கண்ணே கண்ணீர் வடித்தால் எந்த கையால் துடைக்கிறது, உலகம் முழுதும் உன் காலின் கீழ் உருண்டு கிடக்கும் பூப்பந்து, நிலவும் கதிரும் நீ சொன்னாலோ நிற்காதோ உன் நேர் வந்து, பாலகரென்றால் பாலுக்கழுவார் பார்த்ததுண்டு நாட்டினிலே, பாற்கடல் மீதே படுத்து கிடப்பவன் பாலு கழுவதன் வீட்டினிலே, சங்கு சக்கரம் கையில் எடுக்கும் சக்கரவர்த்தியும் நீதானே, சக்கரவர்த்தியை கையில் எடுத்துச் சோறு கொடுப்பவள் நான் தானே, மூவடியால் புவி மூன்று மலர்ந்த சேவடி உந்தன் சேவடிதான், மூவுலகளந்த தேவனை பத்து மாதம் சுமந்ததன் தாய்மடிதான், என்னை காட்டிலும் புண்ணியம் செய்த அன்னை எவளும் இருப்பாளா, சத்தியம் தனையே சூழ்கொண்டவாளாய் பத்தியம் இருந்தேன் நெடுநாளா, கண்மணி ராமா கண்மணி ராமா கண்கள் நீயும் கலங்கிடலாமான்னு சொல்லக்கூடிய கவிஞர் வாலியினுடைய வரிகளை நாம் இந்த இடத்துல நினைச்சு பார்க்கிறோம். குழந்தைகளுக்கெல்லாம் பெயர் சூட்டு விழாவை ஏற்பாடு செய்கிறான் தசரதன். பரம்பொருளாய் விளங்கக்கூடிய எம்பெருமானுக்கு இராமன் என்று பெயர் சூட்டுகிறார் வசிஷ்டர். கராமளையத்தலர் கைக்கரியைத்தே அராணையில் துயில்வோ என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருளுக்கே இராமன் என பெயர் ஈந்தனன் அன்றே. பிரம்மஞானியான வசிஷ்டருக்கு இந்த குழந்தையை பார்த்தவுடனே கஜேந்திர மோட்சம் நினைவுக்கு வந்தது. இந்திரத்யுமன் தான் செய்த தவற்றினாலே யானையாக வந்தான் கஜேந்திரனாக.
ஆனாலும் பூர்வ ஜென்ம சம்பந்தம் அவனுக்கு விஷ்ணு பக்திங்கிறது மனதுக்குள்ள நீங்காமல் இருந்தது. நித்தப்படி எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக ஒரு மடுவிலே போய் தாமரை மலர்களை கொய்து வந்து எம்பெருமானுக்கு சாற்றி கொண்டிருந்தான். ஒரு நாள் குளத்துக்குள்ளே இறங்கும் போது முதலை அதனுடைய கால்களை கவ்விக்கொண்டது. அது உள்ளிழுக்க இது வெளியில் இழுக்க ஆயிரம் ஆண்டுகள் இந்த யுத்தமானது நடந்தது. இனி என்னாலே தாங்க முடியாதுன்னு சொல்லி நீரார் கமலம் கொண்டு ஒரு நெடுங்கையால் நாராயணா ஓ மணிவண்ணா நாகனையாய் வாராய் என் ஆரிடர் நீக்காய்ன்னு சொல்லி திருமங்கை மன்னன் மடலிலே பேசுவது போல ஆதி மூலமே என அலறிய அந்த யானைக்கு எம்பெருமான் ஓடோடி வந்து உதவினான். அதுபோல சம்சார சாகரம்னு சொல்லக்கூடிய இந்த பிறவி பெருங்கடலிலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவான்மாக்களை எல்லாம் உய்விப்பதற்காக வந்திருக்கக்கூடியவன் இந்த குழந்தைன்னு சொல்லி உணர்ந்த வசிட்டர் இவருக்கு ராமன் என்கின்ற திருநாமத்தை ஈந்தான். ராமன் என பெயர் ஈந்தனன் என்று கம்பநாட்டாழ்வார் பேசுவார். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்றதுக்கு பண்ணுதல்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த பாவமும் செய்யாமல் ஏராளமான பழியை சுமக்க இருக்கிறான், பாரத்தை சுமக்க வந்தவன். அதனாலே இவனை பரதன் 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 என்று பண்ணி பண்ணி சொன்னாராம் வசிட்டர். பகவத் கைங்கரியம் செய்வதற்காகவே வந்து இந்த பூமியிலே அவதரித்தவன். இலக்கு இவன் என்று எல்லோரும் கொண்டாடக்கூடிய அளவிலே அற்புதமான பகவத் கைங்கரியத்தை நீங்காமல் இருந்து அடிமை செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றவன். இவனை இலக்குவன் என இசைத்தனன். அதுபோல அடுத்த குழந்தைக்கு பாகவத கைங்கரியம் செய்வதற்காகவே வந்து பிறந்தவன். அதனாலே இவனை சத்ருகணன் என்று சாற்றினான்.